ஆசியோடு சோதிட ஆர்வலர்கள், யூடியூப் சப்ஸ்கிரைபர்கள், முகநூல் நண்பர்கள் அனைவருக்கும் பயன்படக்கூடிய வகையில் இன்னைக்கு வந்து உபசயஸ்தானம் அப்படிங்கிற ஒரு தலைப்பை கொடுத்துருக்கிறேன். இந்த உபசயஸ்தானங்கள் கிரகங்கள் நின்றால் தரக்கூடிய பலன்கள் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கோங்க நீங்கள். அதாவது ஒரு ஜாதகத்தில் கேந்திரங்கிறப்ப 1, 4, 7, 10, அது மாதிரி திரிகோணங்கிறப்ப 1, 5, 9. இங்கே கேந்திரத்துக்கும் திரிகோணத்துக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய இடங்கிறப்ப லக்கணங்கிற 1ஆம் இடம். இதுதான் கேந்திரமாகவும் செயல்படும், கோணமாகவும் செயல்படும். அதனால தான் மனித வாழ்வை வழிநடத்தி செல்லக்கூடிய கேப்டனாக அந்த லக்கணாதிபதி செயல்படுகிறது. லக்கணங்கிறது தலைக்கு நிகரானது. எப்படி தலை இல்லாமல் மனுஷன் உயிர் வாழ முடியாதோ அது மாதிரி லக்கணம் வலிமை இல்லாமல் மனிதனால் உயிர் வாழ முடியாது, மனிதனால் வந்து அதை பேஸ் பண்ண முடியாது. லக்கண வலிமையாக, லக்கணாதிபதி வலிமையாக இருந்தால் அவங்க எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் எதிர்நீச்சல் போட்டு ஜெயிக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதே லக்கண பாவகம் பாவத்துவமாகி லக்கணாதிபதியும் கெட்டு போனால் அவங்க வந்து யோகம் வந்தாலும் அனுபவிக்க முடியாமல், அதே நேரத்தில் கஷ்டம் வந்தாலும் அது தாங்க திராணியற்று இருக்கக்கூடிய நிலைகளில் சில பேரை பார்க்குறோம். அது இது போன்ற அமைப்பில் இருக்கிறவங்க தான் காரணமாக இருக்கும். அடுத்தபடியாக மறைவிட ஸ்தானம் சொல்கிறோம். 3, 6, 8, 12 இதை வந்து மறைவிட ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. பெரும்பாலும் இது கெட்ட ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு, துர்ஸ்தானம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த இடங்கள் துர்ஸ்தானமாக இருந்தாலும் அதில் 3ஆம் இடமும் 12ஆம் இடமும் பெரிய மறைவிட ஸ்தானமாக கருதப்படுவதில்லை. ஏன்னா 3ஆம் இடம் அப்படிங்கிறப்ப கீர்த்தி, புகழ், அந்தஸ்து தரக்கூடிய இடமாக, அதே நேரத்தில் இளைய சகோதரத்தை பற்றியோ, ஒரு மனிதனுக்கு வந்து கவிதை, கதை, கட்டுரை, இந்த கற்பனை எண்ணங்களை பற்றி, வீரியம், காம வீரியம் போன்ற அமைப்புகளை குறிக்கக்கூடிய இடமாக 3ஆம் இடமும், 12ஆம் இடம் வந்து முக்தி யோகம் சொல்லக்கூடிய ஒரு நாளின் இறுதி இரவு நேரத்தில் நடக்கக்கூடிய இன்ப சுகங்களை பற்றி அறிந்து கொள்வது. அடுத்தபடியாக ஒரு மனித வாழ்வின் நிறைவான முக்தி அடைந்து கொள்வது, செலவு விரயம் செலவா சுப செலவு பண்ணுவாரா அப்படிங்கிறத தெரிந்து கொள்வது, ஒரு வீட்டை விட்டு நாட்டை விட்டு வெளில போவாராங்கிற போன்ற விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது. இதெல்லாம் அந்த 12ஆம் இடத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். இப்போ இதெல்லாம் வைத்து தவிர்த்து அடுத்தபடியாக நம்ம பார்க்க இருக்கிற ஸ்தானம் அப்படிங்கிறப்ப உபசய ஸ்தானம். அது 3, 6, 10, 11 ஆகிய இடங்கள்ல நம்ம உபசய ஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பெரும்பாலும் இந்த உபசய ஸ்தானத்தில் 3, 6, 10, 11 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடங்கள்ல முக்கியமாக 3ஆம் இடமும் 11ஆம் இடமும் பற்றி சிறப்பாக பார்க்கணும். இந்த இடத்துல வந்து 3, 11 வந்து மிக முக்கியமான இடம். 3, 11ஆம் இடங்கள் வந்து என்ன சொல்லணும்னா, எந்த பாவக்கிரகம் இருந்தாலும் நல்ல பலனை தரும். எந்த இடத்துலையும் பாவக்கிரகம் இருந்தால் நல்லதல்ல. லக்கணத்துக்கே அவயோகத்தை தரக்கூடிய கிரகங்கள் இருந்தாலுமே இந்த 3, 11 இடங்கள்ல இருந்தால் நல்ல பலனை தரும். பொதுவாகவே லக்கண யோகர்கள், அவயோகர்கள், லக்கண அவயோகர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் பாவிகளும் 3, 6, 10, 11 இருந்தால் நல்ல பலனை தரும். உபசயஸ்தானத்தில் நட்பு நிலையில இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா?
கவிதா மேடம் வணக்கம் ஐயா. 3ல் சூரியன் இருந்தால் என்ன பண்ணு? இது மாதிரி தான் கேட்கக்கூடாது. 1ல் சூரியன் இருந்தால், 2ல் சூரியன் இருந்தால், 3ல் சூரியன் இருந்தால் அப்படின்னு சொல்கிற பலன் பூரா தவறு. நான் இந்த லைவை பேசுகிறதே நோக்கமே என்னென்னா, லக்கணத்தில் சூரியன் இருந்தால், லக்கணத்தில் சந்திரன் இருந்தால், லக்கணத்தில் புதன் இருந்தால் அப்படி படிக்கிறதும், 1ல் சூரியன் இருந்தால், 2ல் சூரியன் இருந்தால், 3ல் சூரியன் இருந்தால் அப்படிங்கிறத படிக்கிறதும் தவறு. ஓகேங்களா? ஏன்னா ஒரு சூரியன் இருந்தால் மட்டும் தரக்கூடிய பலன் இல்லை. சூரியன் இருக்கிற வீடு உங்களுக்கு நீ நல்லா லக்கணம், லக்கணத்துக்கு சூரியன் எப்படி, அந்த சூரியனை வந்து எந்த கிரகம் பார்க்குது, அந்த சூரியனோட எந்த கிரகம் சேருது, இது போன்ற பல்வேறு விஷயங்களை வச்சுக்கிட்டு தான் நம்ம பதில் சொல்லணும். பொதுவாக 3ல் சூரியன் இருந்தால் அப்படிங்கிற மாதிரி தரக்கூடிய பலன்கள் வந்து தவறாகவே போய் முடிஞ்சிடும். ஓகேங்களா? அதுதான் சோதிடத்தை நீங்கள் வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும்னா இந்த வகையிலான வகையில் நீங்கள் படிக்கணும்னு நினச்சா தப்பாக போயிடும். அடுத்து கூகுள் குஞ்சு அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கார். 5/5/1984 புதுக்கோட்டையில் பிறந்திருக்காரு. 12/18 புரியுதுங்களா? மிட் நைட்டில் பிறந்திருக்காரு. எதிர்காலம் எப்படி இருக்குன்னு கேட்குறாரு. கூகுள் குஞ்சு ஐயா, நான் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன் தரணும், லைவ் இல்லை இது, புரியுதுங்களா? அதுக்கு தனியாக லேப்டாப் வச்சுக்கிட்டு உங்கள் ஜாதகத்தை நான் வந்து கால்குலேட் பண்ணி அந்த ஜாதக கட்டம் வந்து ஸ்க்ரீனில் தெரிஞ்சாதான் இந்த லைவை பார்த்துக்கிறவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அது மாதிரி இல்லாததுனால உங்களுக்கு வந்து தனிப்பட்ட ஜாதகம் நீங்கள் பலன் பெறணும்னா என்னுடைய WhatsApp number, Google Pay number உங்களுக்கு தெரியும். செல் நம்பர் எல்லாமே ஒன்று தான். Cell number, Google Pay, PhonePe, WhatsApp எல்லாமே 9715189647, 97 151 89 647. நானும் புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவன் தான். அங்கேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அடுத்த நிமிஷம் கூகுள் கொஞ்சம் டெலிட் பண்ணிட்டார். ஓகே. அடுத்து good morning sir, Murugadoss K, good morning, வணக்கம். வணக்கம் சார், வணக்கம். அதாவது தனிப்பட்ட ஜாதகத்துக்கு நான் வந்து பலன் தரலை. ஏன்னா நீங்களே தந்துட்டு அப்புறம் வருத்தப்பட்டு டெலிட் பண்ணுறதை விட முன்னாடியே நம்ம சொல்லிடுறோம். இது வந்து ஒரு பொதுவான காமன் லைவ். சோதிடம் தொடர்பாக விஷயங்களை படிக்க பயன்படுவதற்கும் இந்த லைவ்ல வந்து ஒரு அடிப்படையான சில கருத்துக்களை உங்களோட பகிர்வேன். அவை தொடர்பான கேள்விகள் கேட்டால் நல்லாயிருக்கும். அப்போ அந்த 3, 6, 10, 11 உபசய ஸ்தானத்தில் லக்கண அவயோகர்கள். இப்போ லக்கண அவயோகர்கள்னா யாருன்னா, இப்போ குருவணியை சேர்ந்தவர்கள் யார் அப்படிங்கிறப்ப தனுசு, மீனம், மேச, விருச்சகம், கடக, சிம்மம், இந்த 6 லக்கணங்களுக்கு உங்களுக்கு சூரிய, சந்திர, செவ்வாய், குரு நல்லதை தரும். சுக்கிரன், புதன், சனி அவயோகத்தை தருகிறோம். இந்த அந்த இந்த குருஅணி லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரனும் புதனும் சனி 3, 6, 10, 11 நட்பு நிலையாக இருந்தால் மட்டும் நல்ல பலனை தரும். அப்போ லக்கண அவயோக கிரகங்கள் இந்த உபசய ஸ்தானத்தில் இருக்கிறப்ப நல்லதை தரும். அதே மாதிரி சுக்கிரணியை சேர்ந்தவர்களுக்கு ரிஷபம், துலாம், மிதுனம், கன்னி, மகர, கும்பம் இந்த 6 லக்கணங்களுக்கு சுக்கிரன், புதன், சனி யோகத்தை கொடுக்கும். சூரிய, சந்திர, செவ்வாய், குரு அவயோகத்தை தரக்கூடிய கிரகங்கள். அப்போ இந்த ரிஷபம், துலாம், மிதுனம், கன்னி, மகர, கும்ப லக்கணங்களை பிறந்தவங்களுக்கு சூரியனோ சந்திரனோ செவ்வாயோ குருவோ 3, 6, 10, 11 போன்ற இடங்கள்ல உபசய ஸ்தானத்துல இந்த 3, 6, 10, 11 நட்பு நிலையில் இருந்தால் மட்டும் நல்ல பலனை தந்துடும். சில நேரம் அதுக்கு அடுத்தபடியாக பாவக்கிரகங்கள் கேந்திரங்கள் கோணங்கள் எதுல இருந்தாலும் நல்ல பலனை தரக்கூடிய அமைப்புகள் இல்லை. ஆனால் அந்த 3ஆம் இடத்துலையும் 11ஆம் இடத்துலையும் இருக்கும்போது பாவக்கிரகங்களே இருந்தாலும் அந்த திசையில் நல்ல பலனை தருது. ஓகேங்களா? அடுத்து கவிதா கவிதா மேடம் கேட்டிருக்காங்க, 11இல் கேது இருந்தால் எந்த வகையில் வருமானம் வரும்? நான் முதலே சொன்னேனே, முதல்ல கேட்டீங்க 3ல சூரியன் தான் 2ல இது மாதிரி சொல்கிற பலனே தவறு. 3ல சூரியன் இருந்தால் 11ல கேது இருந்தால் எந்த வகையான வருமானம் வரும்? வருமானம் வர்றது 11ல கேது இருந்தால் மட்டும் வந்து கிடையாது. உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் அதிக சுபத்துவமோ அந்த கிரகத்தினுடைய எண்ணங்களும் செயல்களும் உருவாகும். அவை வந்து ராசி லக்கணத்துக்கு 2, 10ஆம் இடங்கள் தொடர்பு கொள்ளணும். எந்த கிரகம் அதிக சுபத்துவமாக இருந்து ராசி லக்கணத்துக்கு 2, 10ஆம் இடங்களும் தொடர்பு கொள்ளுதோ அவை சார்ந்த எண்ணங்களும் செயல்களும் உருவாகும். அதற்குரிய தசாபுத்திகள் வர்றப்ப தான் அந்த தொழிலை ஆரம்பித்தா நல்லது கொடுக்கும். புரியுதுங்களா? மற்றபடி 11ல கேது இருந்தால் தொழிலில் சொல்ல எந்த வகையில் வருமானம் வரும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கவே முடியாது. உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் அதிக சுபத்துவம் அதை பார்த்து தான் முடிவு பண்ணணும். ஓகேங்களா? அடுத்தபடியாக பெரியசாமி கோயில் 2/11/98 9:14 PM ஈரோட்டில் பிறந்திருக்கீங்க. சாப் இப் சரணா இப்பு சரணா சாப்பு வேலையை பற்றி கேட்குறீங்க. உங்களுக்கு வந்து வேலையை பற்றி தெரிஞ்சுக்கிறப்ப நீங்கள் உங்களுடைய இந்த பிறப்பு விவரங்களை என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. உங்கள் ஜாதகத்துக்கு கழித்து தருகிறேன். மாலை வணக்கம் அக்கா அப்படிங்கிற ஒரு வாட்ஸ்அப்பா. என் பெயர் குசுராமன். அடுத்த அதுக்கு அண்ணா குசுராமன் இடையில புள்ளி வச்சிருங்க, இல்லாட்டி தப்பாக போயிடும். ஓகேங்களா? அது போன்ற அமைப்புகள்ல இருக்கும். இங்கே லைவ்ல வந்து சோதிடம் தொடர்பான விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு வந்திருக்கிறேன். சாப்பிட்றதை பற்றி பேசுறதுக்கல்ல. ஓ, சிங்கர் ஆகணுமா? சிங்கர் ஆகணும்னா நல்லா உழைக்கணும். முதல்ல உங்கள் ஜாதகத்தில் புதன் வலிமை பெற்றிருக்கணும். பாடல் எழுதுவதற்கோ பாடகராக ஆவதற்கோ புதனுடைய வலிமை ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்கள் ஜாதகத்தில். அது வலிமை பெற்றிருந்தால் நிச்சயம் ஆய்வீங்க. ஓகேங்களா? ஒவ்வொருத்தருக்கும் எந்த தொழில் அப்படிங்கிறப்ப ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கிரகம் இருக்குது. இப்போ புதன்னாலே கதை, கவிதை, கட்டுரை, மேடையில் பேசுறது, எழுத்து, கம்ப்யூட்ரு, நாலேஜ்ஃபுல் பேர்சன் கண்டுபிடிக்கிறது, புதன் சார்ந்த விஷயங்களில் கவிதை, சோதிடம், கணிதம், வானவியல் சம்பந்தமாக படிக்கிறது, அறிவியல் விஷயங்களை, கணித விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணுறது, சாஃப்ட்வேர் லைனில் பெரிய ஆள் ஆகிறது, IT field, கணிதம், கம்ப்யூட்ரு, நிதி, பேங்கு, வங்கியில் வேலை பார்க்குறது, நிதி சம்பந்தமான விஷயங்கள்லேயே, பொருளாதார சம்பந்தமான விஷயங்கள்லேயே வங்கிகளில் வேலை பார்க்குறது, ஆலோசனை வழங்குவதில் வல்லவராக இருக்கிறது, இதெல்லாம் புதனுடைய வலிமை தான். புதன் வந்து சோதிட ஞானம், சோதிடராக இருக்கிறது, நல்லா பாட்டு பாடக்கூடிய தன்மைகளுக்கும் புதன், இசைக்கும் புதன் இருக்கணும். படைப்பாற்றல் அப்படிங்கிறப்ப கதை, கவிதை, கட்டுரை எழுதுறது, பாடல் எழுதுறது, இப்போ எல்லாத்துக்கும் புதன்கிறது முக்கியம். இந்த புதன் வந்து அவங்க ஜாதகத்தில் வளர்பிறை சந்திரகேந்திரத்தில் இருந்தால் சோதிட ஞானமும் வரும். ஓகேங்களா? இது மாதிரி ஒவ்வொருக்கும் ஒரு கிரகத்துக்கு ஒரு பலன் இருக்குது. குருவாக இருந்தால் போதகராக இருப்பார், ஆசிரியராக இருப்பார், நீதிபதியாக இருப்பார். ஒயிட் கலர் ஜாப்பை கொடுக்கும். பெரும்பாலும் கீழ்மட்ட வேலைகள்லாம் அவர் பார்க்க விடாது. அது மாதிரி அமைப்புகளில் எக்கனாமிக்கலாக நகைக்கடை முதலாளி இது போன்ற அமைப்புகளில் இருக்கும். சுக்கிரனுங்கிறப்ப ஆடை, ஆபரணம், நகைக்கடை, பேன்சி, ஃபைனான்ஸு, வட்டி, கொடுக்கல் வாங்கல், மளிகை கடை, பலசரக்கு கடை, டிரான்ஸ்போர்ட்டில் சம்பாதிக்கிறது, ஹோட்டலில் சம்பாதிக்கிறது, இது மாதிரி சினிமாவில் சேர்த்து சம்பாதிக்கிறது, இது போன்ற அமைப்புகளில் பெரிய அளவுக்கு சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். சனினா இரும்பு, அழுக்கான பொருட்கள், கீழ்மட்ட வேலை, சொல்லிக்கொள்ள வைக்கப்படக்கூடிய தன்மை, பேப்பரு, காகிதம், செப்டிக் டேங்கு, இது போன்ற அமைப்புகளில் வேலை, சுபத்துவமாக இருந்தால் ஊராட்சி உள்ளாட்சி பிரதிநிதிகள் அமைப்புகளில் வேலை, நீதிபதியாக அதாவது வழக்கறிஞராக இருக்கிறது, பொய் சொல்லி பிழைக்கிறது அப்படிங்கிற அமைப்புகளுக்கு அது வந்துடும். அது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சொல்லிக்கிட்டே போகலாம். ஓகேங்களா? அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் அதிக சுபத்துவமாக இருக்கோ அவை சார்ந்த எண்ணங்களும் செயல்களும் உருவாகி அதுக்கு உருவாகும். குருதாஸ் ஐயா, ஐயா ஒரு ஜாதகத்தில் 10ல் ஒரு பாவியர் இருக்க வேண்டும் என்று சொல்வது அர்த்தம் உண்டு, கொஞ்சம் விளக்கவும். இதுபோல் 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படிங்கிறப்ப அந்த பாவி இருந்தால் நல்லது தராது. இந்த 10ஆம் இடங்கிறப்ப ஏதாவது ஒன்று இருக்கணும். அந்த கிரகம் இருக்கிறது அந்த கிரகத்தை சார்ந்த தொழிலை செய்யும். அப்போ பாவியாவது இருக்கணும்னா பாவி இருக்கணும் இல்லை, பாவியாவது. அப்போ பாவியாவது இருக்கணும் அப்படிங்கிறது, பாவியாவது அந்த இடத்த பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் முடிச்சு அதுல பெரிய அர்த்தங்கள்லாம் இல்லை. 10ஆம் இடத்துல வந்து ஒரு பாவியாவது இருக்கணும், தொடர்பு கொள்ளணும். ஏன்னா அவை சார்ந்த எண்ணங்களும் செயல்களும் உருவாகுங்கிறதுனால. அடுத்தபடியாக அருண் தேவி. அருண் தேவி பிறந்த தேதி நேரம் கொடுத்து கேட்குறீங்க, உங்கள் பிஸ்னஸ் கேட்குறீங்க, what type of business. அதனால் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இங்கே நான் இந்த லைவில் பலன் தரலை. ஏன்னா தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன் தரணும்னா நான் இன்னொரு லேப்டாப்போ அடுத்து இன்னொரு மொபைலே வச்சுக்கிட்டு அதை வந்து உங்கள் கட்டத்தை உடனே நான் பார்த்து பலன் தரணும். சரியா? ஏன்னா நீங்கள் வந்து பிறந்த தேதி நேரம் மட்டும் தான் தர்றீங்க. பிறந்த தேதி நேரம் மட்டும் தர்றது உங்களுக்கு பலன் சொன்னால் இன்னும் வியூ அதிகமாகும். லைவ் எனக்கு வந்து நல்லா தான் இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் வந்து அதை வந்து ஏனதானு சொல்லக்கூடாது. நம்ம வந்து அந்த மாதிரி பிறந்த தேதி நேரத்தை நான் லேப்டாப்பில் போட்டு அதை ஸ்க்ரீனில் அந்த திரையில் வர வச்சு அப்படி சொல்லக்கூடிய டெக்னாலஜியை நான் செஞ்ச பிறகு இங்கே பலன் தருகிறேன். இங்கே வந்து இப்போதைக்கு தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன் கேட்கலாம். மாலை வணக்கம். சிம்மராசியா? சிம்மராசியா அப்படிங்கிறப்ப சிம்மமும் சூரியனும் வலுத்திருந்தா நீங்கள் அதிகாரம் செய்யக்கூடிய தோரணைகளில் இருப்பீங்க. ஓகேங்களா? உங்கள் ஜாதகத்தில் புதனுடைய வலிமையை பொறுத்து நீங்கள் பாடகர் ஆவியலா ஆக மாட்டீங்களா, நடக்கக்கூடிய தசாபுத்தியை பொறுத்தும் அமைகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம இங்கே உபசயஸ்தானத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். உபசயஸ்தானத்தில் முக்கியமாக 3ஆம் இடம் கீர்த்தி புகழ் அந்தஸ்து தரக்கூடிய இடம், வீரிய தீரியம் இளைய சகோதரங்களை பற்றி தெரியக்கூடிய இடம். 6ஆம் இடம் கடன் பிணி எதிர்ப்பு நோய் போன்ற விஷயங்களை சத்ருஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து 3, 6, 10ங்கிறது தொழிற்ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு, கர்மஸ்தானம். 11ஆம் இடம்ங்கிறது லாபஸ்தானம், மருதாரம் போன்ற அமைப்புகளை தரக்கூடிய இடங்கள் லாபஸ்தானமாகவும் அவை கருதப்படுகிறது. அதில் குறிப்பாக உபசயஸ்தானத்தில் 3ஆம் இடமும் 11ஆம் இடம், இது ரெண்டு இடமும் முக்கியமான இடம். இந்த இடங்கள்ல மட்டும் எந்த கிரகங்கள் நின்னாலும் பார்த்தாலும் நல்ல பலனை தரக்கூடிய அமைப்புகளில் அவை இருக்கும் அப்படிங்கிறதையும் அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்துல வந்து உபசயஸ்தானத்தில் 3, 11 போன்ற இடங்கள்ல பாவக்கிரகங்கள் இருந்தாலும் சரி, அவயோக கிரகங்கள் இருந்தாலும் அந்த திசை காலங்களில் மிகுந்த நல்ல பலனை ஜாதகத்துக்கு கொடுத்துரும் அப்படிங்கிறத அவசியம் வச்சுக்கணும். இருந்தாலும் அந்த இடத்த வந்து சனி செவ்வாய் போன்ற பாவக்கிரகங்கள் தொடர்பு கொள்ளும் பொழுது பலனில் மாற்றம் இருக்கும். எல்லாமே ஒரு பொதுவான விதி தான், புரியுதுங்களா? ஒவ்வொன்றுக்கும் விதினாலே அதுக்குள்ள விதி விலக்குகளும் இருக்கும் அப்படிங்கிறத அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். பெரும்பாலும் கர்மா எப்படி அறிய முடியும்? கர்மா பற்றி பேசுகிறவங்க சனி வலுத்தவங்களா இருப்பாங்க.
எப்பயுமே ஒரு ஜாதகத்தில் சனியோட லக்கணங்களான மகர கும்பங்களில் பிறந்தாலோ அல்லது லக்கணத்தை சனி பார்க்கக்கூடிய அமைப்புகளில் பிறந்தவங்களாம் அவங்க தான் கர்மா பற்றி பேசுவாங்க. கர்ம காரகன் சொல்லக்கூடியது சனி தான். ஓகேங்களா? கர்மாவை பற்றி பேசக்கூடியது, நம்ம முப்பிறப்பை பற்றி யோசிக்கிற தன்மை, இதெல்லாம் இன்னுமே அடுத்த பிறப்பில் எப்படி செய்வோம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் யோசிக்கக்கூடிய தன்மை இந்த சனி பகவான் வலுத்தவர்கள் அப்படி தான் அவங்க நினைப்பாங்க அப்படிங்கிறதையும் அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு அடுத்தபடியாக வேறு நல்லபடியான கேள்விகளை கேளுங்க. பாடகர் ஆகணும்னு ஒருத்தர் கேட்டார். பெரும்பாலும் புதனுடைய வலிமையை பொறுத்து இந்த பாடகர் ஆவதும் பாடல் எழுதுவதுமே புதன் வலிமையாக இருக்கும். சில பேர் கதை, கவிதை, கட்டுரை, படைப்பாற்றல் எழுதுறது, தலையங்கங்கள் எழுதுறது, பாடல் எழுதுறது, பாடல்களை வந்து அருமையாக எழுதுறது, இந்த மாதிரி பாடல் வரிகளை எழுதி அதன் மூலம் புகழ் பெறக்கூடிய தன்மை, கவிஞராகக்கூடிய தன்மை எல்லாமே புதனுடைய வலிமையை பொறுத்து இருக்கிறது. அதனால தான் புதன் வந்து இளமைக்கும் புதுமைக்கும் காரகன் அப்படிங்கிறோம். புதன் வலுவாக பெற்றவர்கள் என்று மனதை இளமையாகவும் அதே நேரத்தில் புதுமையாக அப்டேட் பண்ணிக்கிட்டும் இருப்பாங்க அப்படிங்கிறதையும் அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் முக்கியமான அமைப்பு. அது இந்த மாதிரி லக்கண அவயோகர்களாக இருந்தாலும் பாவக்கராக இருந்தாலும் 3, 6, 10, 11 இருந்தால் அந்த திசை காலங்களில் நல்ல பலனை தரும் அப்படிங்கிறதையும் இங்கே இந்த நேரத்தில் நீங்கள் உங்களுக்கு தெரிவித்துப்பதில் நான் வந்து மகிழ்ச்சி அடைகிறேன். அதனால் சோதிடம் தொடர்பான சில நல்ல விஷயங்களை கேள்விகளாக கேளுங்க, அதுக்கு நிச்சயமாக பதில் தர காத்திருக்கிறேன். வேற மாதிரி வணக்கம் ஐயா. 3ல் சூரியன், பொதுவாக சூரியன் 3ஆம் இடத்துல இருக்கலாம், தப்பு இல்லை. சூரியங்கிறது ஒரு ஒளிக்கிரகம். ஒளிக்கிரகமான சூரியன் 3ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல பலனை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அடுத்தபடியாக வேற தெரிந்து கொள்வது அப்படிங்கிறப்ப உபசயஸ்தானங்களில் 6ஆம் இடம் சத்ருஸ்தானமாகவும் கருதப்படுகிறது. 6ஆம் இடம் சத்ருஸ்தானம்னா கடன், பிணி, எதிர்ப்பு போன்றவற்றை தரக்கூடிய ஒரு ஸ்தானம். அதனால் இந்த 6ஆம் இடம் வலுப்புறது நல்லதல்ல அப்படிங்கிற வகையில் இன்னொரு வகையில் தனிப்பட்ட முறையில் அதையும் தெரிஞ்சு கொள்ளக்கூடியது அமைப்பு அப்படிங்கிற அந்த உபசயஸ்தானத்தில் கிரகங்கள் நின்றாலும் அந்த இடத்தை பார்த்தாலும் அவை நல்ல பலனை தரக்கூடிய அமைப்புகளில் அவை இருக்கும் அப்படிங்கிறதையும் அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பாவக்கிரகங்களாக இருந்தாலும் அவயோக கிரகங்களாக இருந்தாலும் இந்த 3, 6, 10, 11 அப்படிங்கிற உபசயஸ்தானத்தில் குறிப்பாக 3, 11ஆம் இடங்களில் இருக்கும் பொழுது அந்த திசைகள் நடக்கிறப்ப மிகுந்த யோகத்தை சாதகருக்கு கொடுக்கக்கூடிய அமைப்புகளில் இருக்கும் அப்படிங்கிறதையும் அனுபவபூர்வமாக அறிந்து கொள்கிறேன். அதுக்கு அடுத்தபடியாக தான் உபசயஸ்தானத்தை பற்றி இவ்வளோ தான் சொல்ல முடியும். வேறு ஏதாவது கேள்வி இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு உங்கள் இதில் விட்டுறேன். உபசயஸ்தானம் தொடர்பான சில கேள்விகள் இருந்தால் நீங்கள் கேள்விகளை தாராளமாக கேளுங்க, அதற்கான பதில்களை இங்கே தர காத்திருக்கிறேன். வேறு வந்து தனிப்பட்ட ஜாதகத்துக்கு மட்டும் இங்கே பலன் தர முடியாது. உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், இடத்தை என்னுடைய WhatsApp number, Google Pay number, cell number எல்லாமே ஒன்று தான். 9715189647ங்கிற எண்ணிற்கு இந்த பிறப்பு விவரங்கள்லாம் ஜாதகத்தை கணிச்சு தந்தால் ஜாதகத்தை கணிச்சு பலனை வந்து சொல்லுவோம். இதில் ஏதாவது தவறு இருந்தாலும் அதை வந்து மீண்டும் கரெக்ட் பண்ணி சரியான சாதகத்தை எடுத்துக்கொண்டு தான் பலன் தரப்படும். அதனால் வந்து நீங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன் பெறக்கூடிய விரும்புபவர்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அது கட்டணத்தை தரப்படும். அதை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கட்டணத்தை கட்டிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனா போதும். அதுலேருந்து நம்ம பார்த்து ஒரு சொல்லிடுவோம். அடுத்து சாதகம் பார்க்க ஃபீஸ் அப்படிங்கிற பெரும்பாலும் 500 தான். அதெல்லாம் 5000, 2000 இப்படிலாம் வாங்குறாங்க. மினிமம் 500 தான் வாங்கிட்டு இருக்கோம். அதனால் இந்த கட்டணத்தை நீ கூகுள் பே செலுத்திட்டு என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு தொடர்பு கொண்டால் நிச்சயமாக ஜாதக பலனை போன் வழியாகவே நீங்கள் பெறலாம் அப்படிங்கிறதையும் இந்த தருணத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். வேறு ஏதாவது கர்மா எப்படி அறிய முடியும்? கர்மாங்கிறது அறிகிறதுக்கு அதுக்கு ஒரு அமைப்பு நமக்குள்ளேயும் இருந்தால் தான் அதனுடைய இதை அமைய முடியும். அடுத்து மேச லக்கணம், 6இல் சூரியன் புதன் செவ்வாய், இன்னும் மேரேஜ் ஆகலை, 34 வயசு. சரி, நேற்றுக்கே கேட்டீங்களே, மேச லக்கணமாக இருந்து 6இல் சூரியன் புதை, 6ஆம் இடத்தை கன்னி வீட்டில் சூரியன் புதை செவ்வாய், அதோட இன்னும் மேரேஜ் ஆகலை. சூரிய புதை செவ்வாய் வந்து அதாவது செவ்வாய் 6இல் போய் மறைகிறார். ஓகேங்களா? 6ஆம் அதிபதி அந்த இடத்துல சேர்ந்துருக்காரு. இதுவே வந்து திருமண தடையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஓகேங்களா? அதையும் நம்ம அவசியமாக கவனித்து கொள்ள வேண்டும். அதனால் உங்கள் ஜாதகத்தில் வந்து என்ன குறைகள் இருந்தாலும் அவற்றை உந்தா குறைக்கு நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக மருத்துவ ரீதியாகவும் இருக்குது, சோதிட ரீதியாகவும் இருக்குது. அப்போ உங்களுடைய மருத்துவ ரீதியான சில பிரச்சனைகளை தனிப்பட்ட முறையில் கேட்கும்போது தான் அவர்களால் தெளிவாக்க முடியும். அதே போல் சோதிட அடிப்படையில் உங்களது இல்லற வாழ்க்கைக்குள்ள சில ரகசியங்களை, கஷ்டங்களை தனிப்பட்ட முறையில் சோதிடரை நாடும்போது உங்களுக்கு பலன் கொடுக்குறோம், கவுன்சிலிங் கொடுக்கக்கூடிய அமைப்புகளில் நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் மொத்தத்தில் உபசயஸ்தானங்கிறது 3, 6, 10, 11 இந்த இடங்களில் எந்த கிரகங்கள் இருந்தாலும் நல்ல பலனை தரும். பாவ லக்கண யோகராக இருந்து இந்த இடத்துல இருக்கும்போது அந்த திசை காலங்களில் மிகுந்த யோகத்தை ஜாதகருக்கு கொடுக்கும். நான் வந்து ஒரு ஃபோன் வழியாக ஜாதகம் சொல்லக்கூடிய ஒரு ஆன்லைன் அஸ்ட்ராலஜர் தான். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், இடம் போன்ற தகவல்களை என்னோடய WhatsApp number, cell number, Google Pay number எல்லாமே 9715189647 எண்ணிற்கு நீங்கள் பிறப்புறங்கள்லாம் தந்தால் ஜாதகம் கணிச்சு ஃபோன் வழியாகவே நீண்ட நேரம் பலன் தரப்படும். நன்றி, வணக்கம்.